batticaloa Eravur நகர நிர்வாக உத்தியோகத்தரை இடமாற்றக் கோரி பிரதேச செயலக உத்தியோகத்தர்கள் இன்றைய தினம் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். பிரதேச செயலக உத்தியோகத்தர்களுக்கு மன உளைச்சலை ஏற்படுத்தும் வகையில் ஏறாவூர் நகர் நிர்வாக உத்தியோகத்தர் செயற்படுவதாகவும் இதனால் தங்களால் பொதுமக்களுக்கான கடமைகளை நிறைவேற்ற முடியாத நிலை காணப்படுவதால் பிரதேச செயலக உத்தியோகத்தர்களுக்கு எதிராக செயற்படும் நிர்வாக உத்தியோகத்தரை இடமாற்றம் செய்யுமாறு கோரி பிரதேச செயலக வாயில் கதவை மூடி உத்தியோகத்தர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதுகுறித்து கருத்து தெரிவித்த அரச உத்தியோகத்தர்கள் தங்களை பணியாற்ற விடாது மன உளைச்சலுக்கு உள்ளாகும் வகையில் நிர்வாக உத்தியோகத்தர் செயற்பட்டு வருகிறார். அரச உத்தியோகத்தர்களிடையே முரண்பாடுகளை உருவாக்கி கடமை செய்ய விடாது தடுக்கிறார். பிரதேச செயலகத்தில் மேற்கொள்ளப்படும் நடவடிக்கைகள் குறித்து போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்துள்ளார். சமூக வலைதளங்களில் பிரதேச செயலகத்திற்கும் பிரதேச செயலக உத்தியோகத்தர்களுக்கும் அபகீர்த்தியை ஏற்படுத்தும் வகையில் செயற்படுகின்றார். இதுகுறித்து அரசாங்க அதிபரிடம் பல தடவைகள் முறையிட்டும் இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படாத நிலையிலேயே தாம் இவ்வாறான பணி புறக்கணிப்பில் ஈடுபட வேண்டிய நிலை ஏற்பட்டதாகவும் அவர்கள் தெரிவித்தனர். உடனடியாக குறித்த நிர்வாக உத்தியோகத்தரை இடமாற்றும் வரை தங்களால் பணியாற்ற முடியாது எனவும் தெரிவித்தனர். இதேவேளை பிரதேச செயலகத்திற்கு சேவை பெற வந்த பொதுமக்கள் பலர் இன்றைய தினம் திரும்பி சென்றதுடன் புதிய அரசிலும் தாம் பாதிக்கப்படுவதாக அரச உத்தியோகத்தர்கள் தங்களது உள்ளக முரண்பாடுகளை பொதுவெளிக்கு கொண்டு வராமல் தீர்த்து கொள்ள வேண்டும். இவ்வாறு பிரதேச செயலகத்தை மூடி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபடுவதால் பொதுமக்களே அதிகம் பாதிக்கப்படுகின்றனர். கடந்த அரசியலிலும் இதேதான் நடந்தது, இந்த அரசியலிலும் இதுதான் நடக்கிறது. எந்த அரசு வந்தாலும் பாதிக்கப்படுவது பொதுமக்கள் தான் என பிரதேச செயலகத்திற்கு வருகை தந்து சேவை பெற முடியாமல் திரும்பி சென்றவர்கள் குற்றச்சாட்டியுள்ளனர்.
அவங்களுக்கு கூட அவங்க வந்து அந்த என்ன முறையற்ற விதமாக பேசிக்கொள்றது, அதாவது குறிப்பிட்டு சொல்ல முடியாது, சில அந்த என்ன சொல்ற அந்த ஒரு கெட்ட வார்த்தைகள் மூலம் ஆபீசர்ஸோட கதைச்சு கொள்றது, இறுக்கமான கட்டளைகளை ஏற்படுத்துறது, பழிவாங்கல்களை மேற்கொள்றது, இப்படியான விஷயங்களை மேற்கொள்றதால உத்தியோகத்தர் வந்து திருப்தியான சர்வீஸை கொடுக்கறதுக்கு ஒரு மன உளைச்சல் இப்ப ஏற்பட்டிருக்கு. இதில் நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அது தொடர்பாக பிரதேச செயலாளர் அவர்களுக்கு நாங்க ஒரு அறிக்கையும் சமர்ப்பித்திருக்கோம்.
உள்ளு போக மாட்டேங்குது மேடம், உள்ளு போகவே இல்லை மேடம். வந்து இது எங்களுக்கு அவர் செய்து தரும் மாதிரி நாங்கள் மேடத்தை உள்ளுக்கு அனுப்ப மாட்டோம்.
மேடம் ஓகேண்டா சரியா?
மேடத்தை நாங்கள் உள்ளு மேடம் வந்து அவள் எழுத்து மூலம் தான் கேட்கோம் சார்.
நீங்க அனுப்ப மாட்டீங்க அப்படியா? இல்ல, என்னண்டா சார், இப்ப ஓவர் the போன்ல ஜி உங்களை சொல்ல வைக்கும்.
எழுத்து மூலம் தான் நாங்கள் கேட்கறோம். இல்லை இல்லை இல்லை, எங்களுக்கு இல்லை, எங்களுக்கு எழுத்து மூலமான என்னன்னு சொன்னா எத்தனையோ கடிதங்களை மேடத்திட்ட இருக்கு, எத்தனையோ கடிதங்கள்
நீங்க திங்கக்கிழமை அவ கேஸை வாபஸ் வாங்கி
மேடம் எங்களை செய்ய சொல்லி சொல்லலையே சார், நாங்க தானே இப்ப செய்யறோம்.
நம்ம மாவட்ட செயலகத்துக்கு பற்றிய முறைப்பாடுகள் செய்யப்பட்டிருக்கு.
அதால மேடம் சொல்லணும் இல்லையே.
இவ்வளவுதான் நாங்கள் அதெல்லாம் இருக்கு.
இப்ப மேடம் எங்கள்கிட்ட சொல்லலையே நீங்க இப்படி செய்யுங்கன்னு.
இதுக்கு இன்றைக்கு தீர்வு அப்படி இல்லையா நாங்கள் தொடர்வோம்.
எகென்ஸ்டா மேடம் சொல்லல, மேடம் நிர்வாகத்தை செய்யுங்கன்னு செய்யறேன்னு தான் சொல்றாங்க.
எங்களுக்கு
அவங்க பிரச்சனையை நாங்க சொல்றோம், மேடம் அவங்க கதைக்காங்க. ஆனா அவங்க சரியான எழுத்து மூலமான ஒரு தீர்க்கமான முடிவை எங்களுக்கு தரணும். இதே தொடர்ந்து நாங்களும் ரிப்போர்ட் பண்ணி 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 கொண்டே இருக்கிறது. இந்த ரிப்போர்ட்டும் போய்கொண்டே இருக்கிறது. அது பேப்பர் ஒர்க் அப்படியே இருக்கு. இப்ப எங்களுக்கு சரியான தீர்வு வராத வரைக்கும் நாங்க அந்த வேலையை தொடர்ந்து செய்யல. அது மட்டும் இல்ல, இன்னொரு விஷயம் வந்து எங்களோட ஆபீஸ்ல வந்து ஒரு சிற்றூழியர் அலுவலக சுத்திகரிப்பாளர் அவ வந்து பாத்ரூம் கிளீன் பண்ணினவே அவட ஹேண்டால கிளீன் பண்ணணும், இனி பிரஷ் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு கூட ஒரு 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 மனசாட்சி இல்லாத அந்த மனிதாபிமானமற்ற முறையில அவ பேசியிருக்கா. அந்த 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 லேபர் வந்து தனக்கு இனி பணியாற்ற முடியாதுன்னு சொல்லி கூட எங்களை டிஎஸ்க்கு அவங்க அறிக்கையிட்டிருக்காங்க. அந்த அளவுக்கு ஒரு மனிதாபிமானம் இல்லாம நடந்து கொள்ற இந்த அடிப்படையில தான் நாங்க இதுக்கு எதிராக செயற்படுறோமே தவிர எங்களுக்கு தனிப்பட்ட ரீதியா ஏவோட எந்த விதமான கோபமோ முரண்பாடோ எதுவும் இல்லை.
நானே முன்னாடி செஞ்சுதாரு. இப்போதைக்கு ஆரம்பிப்போம், அவ்வளவுதான் சொல்லுவேன். திங்கட்கிழமை கட்டாயம் இதே சொல்யூஷன் தரப்படும், கட்டாயம் சொல்யூஷன் தரப்படும்.
சார், அது இவ்வளவு நாளும் எவ்வளவு காலம் கூடி இந்த பிரச்சனை கொண்டு வந்துகிட்டு இருக்கு.
இல்ல பிரச்சனை சரி,
இந்த வரைக்கும் அதுக்குரிய முடிவு எட்டப்படவே இல்லை.
ஓகே. இப்பதான் எங்களுக்கு எங்கட கவனத்தை கொண்டு வர இல்ல, கவனத்தை கொண்டு வர எங்கட கவனத்தை கொண்டு வரப்பட்டது இப்பதான்.
அதுதான் கள்ளச்செயல் நடிக்கிறது எவ்வளவு பெரிய போலியான விஷயம்.
அப்ப அந்த டைம்ல தான் நாங்க என்ன செய்யலாம், மூவ் பண்ணலாம்.
மாவட்ட செயலகத்துக்கு நாங்க அறிவிச்சிருந்தோம். அதே வேலையை நாங்க ஒரு ஆள் செஞ்சிருந்தா எங்களை நிலைமை.
நான் கல்யாண பதிவு இந்த வெள்ளத்தில் தவறுதலாக போயிட்டு எங்கே எந்த சாமானுமே இல்லை. அதால் கல்யாண பதவி வந்து அவசரமாக தேவைப்பட்டு எடுக்கிறதுக்கு வந்து இந்த ஆர்ப்பாட்டம் சொல்லி இருக்கிறாங்க. நான் வந்து எல்லாரோடையும் சேர்ந்து வெளியால் நிற்கிறேன்.
வந்தும் பழைய அரசாங்கமாகி தான் இந்த அரசு அதிகாரி மாதிரி அரசு உத்தியோகத்தர்கள் எல்லாரும் பழையபடியே எல்லாரும் நடந்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ இது நாங்கள் யாருக்கிட்ட போய் சொல்கிறது இந்த பிரச்சனையை? சும்மா ஆட்டாவில் பொதுமக்கள் அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சு திரியுது. உத்தியோகத்தர் ஒருத்தரும் வேலை செய்கிறாங்க இல்லை, எல்லாரும் வந்து சும்மா இருக்காங்க. இன்றைக்கு வெள்ளிக்கிழமை வேறு, எல்லாரும் அப்படியே நிற்க மொத்தமாக வந்து ஒரு வேலை திட்டமும் நடக்குது இல்லை. பழைய அரசாங்கம் சரியில்லைன்னு தான் புதிய அரசாங்கத்துக்கு வாக்களிக்கும். புதிய அரசாங்கத்துலேயும் இதே பிரச்சனை நடந்தால் அப்போ எங்கே போய் சொல்கிறத?
ஐயா என்னத்துக்கு வந்தீங்க?
அவர் காது கேட்காது.
ஐடிங் கார்டு இதுக்கு இந்த காசு எடுக்கிறதுக்கு வந்தேன்.
ம்.
இங்கே சொன்னாங்க இஷாக்கு பண்ணியிருக்காம.
ஆ.
இஷாக்கு பண்ணியிருக்காம.
ஆ. எங்கேருந்து வாரீங்க?
ஆ.
எங்கேருந்து வாரீங்க?
ஓடாய் வீதி ரோடு.
ஆ.
அந்த மனுஷன் தான் நின்று நான் தான் முன்னுக்கு வந்தேன் ஆட்டாக்கு. சும்மா வீணா மினக்கெடுத்தப்படாது. என்ன ஜாதி வேலைக்கு வயசு போன கட்டத்தில் இப்போ ஆட்டாக்கு 300 ரூபா கொடுத்து வந்தேன்.
நான் நீங்கள் அப்படித்தானே வந்தேன்.
என்ன விளையாடுறாள் அங்கே இருந்துக்கிட்டு அவங்க இவ்வளோ காலம் வந்த காசே வராம போனேன். இன்னைக்கு நரம்புலி இல்லை தானே. இந்த.
ஏன்னா அவங்க வந்து அதாவது ஒரு ஆபீஸுக்குரிய தகவலை வந்து பொது தளங்கள்ல வந்து வெளியிட்டதால வந்து அது வந்து எங்களோட ஆபீஸுக்கு ஒரு களங்கம் ஏற்படுத்திருக்கு. அது ஒரு பிளாக் மார்க் இருக்கு. இதை நாங்க துடை தெரிகிறதுக்கு வந்து அது சாத்தியமில்லாத ஒரு விஷயமா போயிட்டு ஒரு உள்ளகமாக தீர்க்கப்பட வேண்டிய ஒரு விஷயத்த பப்ளிசிட்டி பண்ணி அதுல வந்து பொதுமக்கள் வந்து நிறைய அதாவது என்ன பேட் கமெண்ட்ஸ்கள் வந்து நிறைய சொல்லப்பட்டிருக்கு. இதால நாங்க ஒரு பப்ளிக் சேவை செய்ய போகக்குள்ள கூட அவங்க வேற மதமா எங்கள்கிட்ட கேட்காங்க. அடுத்தது எங்களோட ஆஃபீஸ் வந்து நேஷனல் அவார்டு அடிச்ச ஆஃபீஸ் ஒன்றுது. அடுத்தது இது வரும் காலங்கள்ல இப்போ ப்ரொடக்டிவிட்டி அவார்டுகள் நாங்கள் எடுக்கிறதுக்கு இருக்க போல இப்படியான ஒரு பிளாக் மார்க் வந்து அந்த அவார்டு எடுக்கிறதுக்கு எங்களுக்கு தடையா இருக்க போகுது. ஆகவே தொடர்ந்தும் இவங்க பொதுமக்களை தூண்டி இப்படியான கருத்துக்களை வெளியிட்டு தகவல்களை கொடுத்து கொண்டிருக்கிறதால எங்களுக்கு இது ஒரு அந்த ஆஃபீஸ் களங்கம் ஏற்பட்டிருக்கிறதோட அடுத்தது ஆஃபீஸ் ஸ்டாஃப்களுக்கு கூட அவங்க வந்து அந்த என்ன முறையற்ற விதமாக பேசிக்கொள்றது, அதாவது குறிப்பிட்டு சொல்ல முடியாது, சில அந்த என்ன சொல்ற அந்த ஒரு கெட்ட வார்த்தைகள் மூலம் ஆபீசர்ஸோட கதைச்சு கொள்றது, இறுக்கமான கட்டளைகளை ஏற்படுத்துறது, பழிவாங்கல்களை மேற்கொள்றது, இப்படியான விஷயங்களை மேற்கொள்றதால உத்தியோகத்தர் வந்து திருப்தியான சர்வீஸை கொடுக்கறதுக்கு ஒரு மன உளைச்சல் இப்ப ஏற்பட்டிருக்கு. இதில் நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அது தொடர்பாக பிரதேச செயலாளர் அவர்களுக்கு நாங்க ஒரு அறிக்கையும் சமர்ப்பித்திருக்கோம்.
அவர் தான் அடிப்பார். ஓம் தோழர்.
என்னண்டா டிஎஸ் இப்ப காய்ச்சனா டிஎஸோட ஒரு சரம்பரான பிரச்சனை இருக்குன்னு சொல்லி சொல்றாங்க.
ஆமாம். ஓ, நான் ஜியோடையும் காய்ச்சேன். ஜிஏ வந்து கிளம்பல அவனே.
கிளம்புல இருக்க.
ஓகே ஓகே, நீங்க இந்த ஏஜிஐ நம்பர் ஒன்று அனுப்பிடுங்க உங்களுக்கு. இல்லை, சரியா சரியா, நான் பாரு. சரி, ஓகே ஓகே ஓகே. பொதுவான இல்லை, விசாரணைக்கு உட்படுத்துவோம். நீங்க சொல்ற மாதிரி அதாவது உங்களோட அதாவது பொதுவா முரண்பட்டுட்டு போறாங்க, முழுக்க முழுக்க முரண்பட்டுட்டு போறாங்க. அதே நேரத்துல வந்து ஒரு களங்கம் விளைவிக்கிற மாதிரி டிஎஸ் ஆபீஸுக்கும் இருக்கக்கூடிய மெத்தாக்களும் களங்கம் விளைவிக்கிற மாதிரி நடந்துட்டு போறாங்கன்றத பொதுவான ஒரு குற்றச்சாட்டு.
ஓ, அதோட இன்னொரு விஷயம் என்னன்னா, நேற்று ஒரு மீட்டிங்
அதோட
நான் சொல்லினேன் என்னடா, நேற்று வழமையான அலுவலக ரீதியான ஒரு மீட்டிங் நடந்துட்டு இருக்கக்குள்ள சில கருத்து முரண்பாடுகள் ஏற்பட்டு அது சம்பந்தமான முறைப்பாடுகளை போலீஸில் முறைப்பாடு செஞ்சிருக்காங்க.
நடந்தது.
போலீஸில் முறைப்பாடு செய்த காரணத்தினால தான் நாங்கள் இந்த நிலைமைக்கு இன்றைக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம். அந்த போலீஸில் முறைப்பாடு செய்யப்பட்டதை உடனடியாக வாபஸ் வாங்கணும். அடுத்தது உடனடியாக அவையை இடமாற்றம் செய்துதான் விசாரணை செய்யப்பட வேண்டும். இங்கே வச்சு விசாரணை செய்யறதுக்கு நாங்கள் அனுமதிக்க மாட்டோம். அப்படி செய்யலைன்னு சொன்னால் இன்ஷா அல்லாஹ் தொடர்ச்சியாக இந்த நிகழ்வு கொண்டு செல்லப்படும் என்பதை நான் காவலோடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
இல்ல, என்ன பிரச்சனைடா, ரெண்டு சைடு பாக்கணும் சார்.
ஏனென்றால் இது சம்பந்தமாக கிட்டத்தட்ட ஒரு வருஷமும் 4 மாசமா வந்திருக்கேன் நினைக்கிறேன்.
ஒன்று ஓ
2 மாசம் தான் இந்த அலுவலகத்துல நிம்மதி அந்த அலுவலக வேலை செஞ்சிருக்காங்க. இது சம்பந்தமாக நிறைய கடிதங்களை வந்துட்டு நாங்களும் கொடுத்து இது சம்பந்தமாக மாவட்ட செயலகத்துக்கும் கடிதங்கள் அனுப்பப்பட்டும் மாவட்ட செயலமும் ஒரு அலட்சியமான போக்கில் செயற்படுறதன் காரணத்தினாலதான் இந்த நிலைமைக்கு நாங்கள் வந்திருக்கின்றோம். இது உடனடியாக தீர்க்கப்படாத வரையில நாங்கள் எங்களால் இது வந்துட்டு கொண்டு செல்ல முடியாது. இந்த வினயத்தை ஒரு நபரால எத்தனையோ பப்ளிக் எத்தனையோ அரசு உத்தியோகத்தர்கள் இன்னைக்கு பழிவாங்கப்பட்டு இந்த இடத்துல நாங்கள் கொண்டு கூடியிருக்கிறோம். இதுக்கு உடனடியாக நீங்க ஒரு தீர்வை அதை உடனடியாக எங்களுக்கு தராத பட்சத்துல நாங்க இதை தொடர்ச்சியாக முன்னெடுத்து செல்றதுதான் எங்களுக்கு தீர்மானம்.
சார், என்னடா இப்ப ரெண்டு பேர்ட்ட ஜிஐ தேங்காய்ச்சு, ஜிஐ கிளம்புல இருக்காங்களாம். அடுத்து நான் சொல்ல வரேன் சார், நீங்க சொல்ற மாதிரி கேஸை அவ வாபஸ் வாங்க வைப்போம்.
சொல்லு சார், சொல்லுங்க
அதே நேரத்துல இன்குவாரி நடத்துவோம், ரெண்டையும் செய்வோம். இப்ப நம்மளுக்கு வந்து பப்ளிக் விஷயங்கள் நடக்கணும் கட்டாயம். இது ரெண்டையும் திங்கட்கிழமை என்ன செய்யும் செய்யற மாதிரி மேற்கொள்வோம். இப்போதைக்கு என்ன செய்வோம் ஆரம்பிப்போன்றதுதான்.
சார். எங்களால இல்லை சார், ஏன்னா ஒரு உத்தியோகத்தர் உள்ள போக மாட்டாங்க சார்.
திங்கட்கிழமை நீங்க சொல்ற டிமாண்ட் செய்வோம், அதுல ஒரு பிரச்சனையும் இல்லை.
ஏற்கனவே அவ சென்சஸ் வந்துட்டு கொடுப்பனவு பெறுறதுக்காக வவுச்சரை சப்மிட் பண்ணக்குள்ள கேட்டு டிஎஸ்ல ஏடிஎஸ்ல கையெழுத்த வந்துக்கிட்டு தவறான முறையில் சார் வராத நாள்ல கூட அவ கையெழுத்த விட்டு மூமெண்ட்ல வெளிச்செல்லதாக பதிவு செய்யப்பட்டு ஏற்கனவே இன்குவாரியும் நடந்திருக்கு மாவட்ட செயலகத்தில். அந்த ரிப்போர்ட்டு கூட இதுவரைக்கும் எங்களுக்கு சப்மிட் பண்ணப்படல.
அப்ப நாங்க நிறைய விஷயங்களை அவ செய்யற நிறைய தவறுகளை நாங்க சுட்டி காட்டியிருந்தோம்.
நீங்க சொல்ற விஷயத்தை நாங்க ஏற்றுக்கொள்றோம்.
அதுக்குரிய நடவடிக்கை இதுவரைக்கும் எடுக்கப்படலை.
எல்லாரும் அங்க இருக்காங்க. அவங்க ஒரு ஃபெக்ஸ்லயோ அல்லது டிஎஸ்சிக்கு வாட்ஸ்அப்லயோ ஒரு கடிதத்தை தருவாங்கன்னு சொன்னா நாங்கள் உள்ளுக்கு போறதுல ஒரு ஆட்சேபனையும் இல்லைங்க. எங்களுக்கு டிஎஸ்சி ஆபீஸ் என்னன்னு சொன்னா நாங்க மனரீதியாக உளைச்சலுக்குள்ளாக இருக்கோம் நாங்க. சரியா?
இப்போதைக்கு ஏஜி வந்து ஓவர் the போன்ல காய்ச்சா ஓகே இல்ல எழுத்து மூலமா நான் திங்கக்கிழமை சார்.
எங்களுக்கு எழுத்து மூலமான ஆவணம் இல்லை, வாட்ஸ்அப்ல மேடத்துக்கு போட சொல்லுங்க சார். நாங்கள் மேடத்தை தான் நாங்கள் உள்ளுக்கு போகாம இருக்கோம்.
இல்ல
மேடம் உள்ளுக்கு போகவே இல்லை. மேடம் வந்து இது எங்களுக்கு அவசியம் இருபது வரையில நாங்கள் மேடத்தை உள்ளுக்கு அனுப்ப மாட்டோம்.
மேடம் ஓகேண்டா சரியா?
மேடத்தை நாங்கள் உள்ள மேடம் வந்து அவல எழுத்து மூலம் தான் கேட்கணும் சார்.
நீங்க அனுப்ப மாட்டீங்க அப்படியா? இல்ல என்னடா சார் இப்ப ஓவர் the போன்ல ஏஜி உங்களை சொல்ல வைக்கும்.
எழுத்து மூலம் தான் நாங்கள் கேட்கணும். இல்லை இல்லை இல்லை, எங்களுக்கு இல்லை, எங்களுக்கு எழுத்து மூலமான என்னன்னு சொன்னா எத்தனையோ கடிதங்களை மேடத்திட்ட இருக்கு,
நீங்க திங்கக்கிழமை அவ கேஸை வாபஸ் வாங்கி
எவ்வளவோ கடிதம்
மேடம் எங்களை ஆர்ப்பாட்டம் செய்ய சொல்லி சொல்லலையே சார், நாங்க தானே செய்யறோம்.
எத்தனையோ கடிதங்கள் நம்ம மாவட்ட செயலகத்துக்கு இதை பற்றிய முறைப்பாடுகள் செய்யப்பட்டிருக்கு.
அதால மேடம் சொல்லணும் இல்லையே.
இவ்வளவுதான் நாங்கள் அதெல்லாம் இருக்கு.
இப்ப மேடம் எங்கள்ட்ட சொல்லலையே நீங்க இப்படி செய்யுங்கன்னு.
இதுக்கு இன்றைக்கு தீர்வு அப்படி இல்லையா நாங்கள் தொடர்வோம்.
எகென்ஸ்டா மேடம் சொல்லல, மேடம் நிர்வாகத்தை செய்யுங்கன்னு செய்யறேன்னு தான் சொல்றாங்க.
எங்களுக்கு
அவங்க பிரச்சனையை நாங்க சொல்றோம், மேடம் அவங்க கதைக்காங்க. ஆனா அவங்க சரியான எழுத்து மூலமான ஒரு தீர்க்கமான முடிவை எங்களுக்கு தரணும். இதே தொடர்ந்து நாங்களும் ரிப்போர்ட் பண்ணி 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 கொண்டே இருக்கிறது. இந்த ரிப்போர்ட்டும் போய்கொண்டே இருக்கிறது. அது பேப்பர் ஒர்க் அப்படியே இருக்கு. இப்ப எங்களுக்கு சரியான தீர்வு வராத வரைக்கும் நாங்க அந்த வேலையை தொடர்ந்து செய்யல. அது மட்டும் இல்ல, இன்னொரு விஷயம் வந்து எங்களோட ஆபீஸ்ல வந்து ஒரு சிற்றூழியர் அலுவலர் சுத்திகரிப்பாளர் அவ வந்து பாத்ரூம் கிளீன் பண்ணினவே அவட ஹேண்டால கிளீன் பண்ணணும், இனி பிரஷ் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு கூட ஒரு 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 மனசாட்சி இல்லாத அந்த மனிதாபிமானமற்ற முறையில அவ பேசியிருக்கா. அந்த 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 லேபர் வந்து தனக்கு இனி பணியாற்ற முடியாதுன்னு சொல்லி கூட எங்களை டிஎஸ்க்கு அவங்க அறிக்கையிட்டிருக்காங்க. அந்த அளவுக்கு ஒரு மனிதாபிமானம் இல்லாம நடந்து கொள்ற இந்த அடிப்படையில தான் நாங்க இதுக்கு எதிராக செயற்படுறோமே தவிர எங்களுக்கு தனிப்பட்ட ரீதியா ஏவோட எந்த விதமான கோபமோ முரண்பாடோ எதுவும் இல்லை. இப்படியான விஷயங்களை தான் நாங்க செய்யறோம். அதே மாதிரி உண்மைக்கு புறம்பான தகவல்களை எழுத்து மூலம் எழுதி ஆவணப்படுத்தி அதை சோசியல் மீடியாவில் வழங்கி இந்த ஆபீஸுக்கு இப்ப நான் சொன்ன மாதிரி களங்கங்களை ஏற்படுத்தி கொண்டிருக்காங்க. இதே நம்மட ஊர் சொத்து, ஒரு டிஎஸ் ஆபீஸ் வந்து ஒரு ஊருடைய ஒரு சொத்து, அது பொதுமக்களுக்கு சர்வீஸ் வழங்குறது. இப்ப அலுவலர்கள் வந்து திருப்தி இல்லாம அவங்களுக்கு சர்வீஸ் வழங்க இயலாது, பப்ளிக் கொடுக்க இயலாது. இப்ப இதனாலதான் நாங்க கேட்கோம், எங்களுக்கு நீங்க இடமாற்றம் செஞ்சு உடனடியாக இதுக்கு தீர்வு பெற்றுத்தாங்கன்னு நாங்க.
இல்ல நானே முன்னிட்டு செஞ்சுதாரு. இப்போதைக்கு ஆரம்பிப்போம், அவ்வளவுதான் சொல்லுவேன். திங்கக்கிழமை கட்டாயம் இதே சொல்யூஷன் தரப்படும், கட்டாயம் சொல்யூஷன் தரப்படும்.
சார், அது இவ்வளவு நாளும் எவ்வளவு காலம் கூட இந்த பிரச்சனை கொண்டு வந்துகிட்டு இருக்கு.
இல்ல பிரச்சனை சரி
இந்த வரைக்கும் அதுக்குரிய முடிவு எட்டப்படவே இல்லை.
ஓகே. இப்பதான் எங்களுக்கு எங்கட கவனத்தை கொண்டு வர இல்ல கவனத்தை கொண்டு வர எங்கட கவனத்தை கொண்டு வரப்பட்டது இப்பதான்.
அதுதான் கள்ளச்செயின் அடிக்கிறது எவ்வளவு பெரிய போலியான விஷயம்.
அப்ப அந்த டைம்ல தான் நாங்க என்ன செய்யலாம், மூவ் பண்ணலாம்.
மாவட்ட செயலகத்துக்கு நாங்க அறிவிச்சிருந்தோம். அதே வேலையை நாங்க ஒரு ஆள் செஞ்சிருந்தா எங்களோட நிலைமை என்னவாகி?
இல்ல என்னண்டா சார் நான் சொல்றேன் தானே, இப்ப வேணும்டா ஏஜி ஓவர் the போன்ல பேசுவாங்க. உங்களுக்கு திங்கக்கிழமைக்குரிய சொல்யூஷன் தரேன்னு சொல்றேன். இல்ல சார் நான் முன்னாடி செஞ்சு தரேன்னு சொல்றேன்.
அங்க இருக்கு. இங்க வந்த ஒரு வாய்ஸ் இதை செய்யறதுல என்ன சார் பிரச்சனை? இது கேட்கலாம். என்னன்னா இதுல என்ன இது இருக்கு?
1 2 3 4. நான் தான் நான் வந்து 5 ரூபா பிரியாணியில் பார்ப்பேன்.
சரியா? இது பொதுமக்களுக்குரிய பிரச்சனை இல்லை, இது ஸ்டாப்புக்குரிய பிரச்சனை. ஸ்டாப்புக்குரிய பிரச்சனைனா அந்த ஸ்டாப்புக்குள்ளேயே தீர்த்து கொள்ளணும் அவங்க. இது இப்போ நாங்கள் பொதுமக்கள் அலைஞ்சி அங்கே சமூக சேவை பதிவு பூட்டி கிடக்கு. நாங்கள் அங்கே போகிறோம் இங்கே போகிறோம் அலைஞ்சிருக்கிறோம். அப்போ எங்களை சேவை ஒன்று முடியுது இல்லை. இந்த அரசாங்கத்தை நம்பி வாக்களிச்சு ஒன்று நடக்குது இல்லையே. அப்போ எங்கே போகிறோம் நாங்கள்? எங்களோட பிரச்சனையை சொல்கிறதுக்கு யாருக்கிட்ட போய் சொல்கிற? இது பொதுமக்களோட பிரச்சனை இல்லையே, இது ஸ்டாப்புகளோட பிரச்சனை. இதுக்கு நாங்கள் என்ன பதில் சொல்கிற? செல்லையில் அது வந்தும் பழைய அரசாங்கமாகி தான் இந்த அரசு அதிகாரி மாதிரி அரசு உத்தியோகத்தர்கள் எல்லாரும் பழையபடியே எல்லாரும் நடந்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ இது நாங்கள் யாருக்கிட்ட போய் சொல்கிறது இந்த பிரச்சனையை? சும்மா ஆட்டாவில் பொதுமக்கள் அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சு திரியுது. உத்தியோகத்தர் ஒருத்தரும் வேலை செய்கிறாங்க இல்லை, எல்லாரும் வந்து சும்மா இருக்காங்க. இன்றைக்கு வெள்ளிக்கிழமை வேறு, எல்லாரும் அப்படியே நிற்க மொத்தமாக வந்து ஒரு வேலை திட்டமும் நடக்குது இல்லை. பழைய அரசாங்கம் சரியில்லைன்னு தான் புதிய அரசாங்கத்துக்கு வாக்களிக்கும். புதிய அரசாங்கத்திலையும் இதே பிரச்சனை நடந்தால் அப்போ எங்கே போய் சொல்கிறத?